வாசிங்க, 11ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை திருப்பி வாசிங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு, நல்லா கவனிங்க. ரெண்டாவது வாக்குத்தத்தம் பண்றதுல மிக முக்கியமான விஷயம், தூரத்தில் தெரியும், ஆனால் சில நேரத்தில் அடைய முடியாது. தெரியும், அப்படி நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் தெரியும். நாம் என்ன செய்யக்கூடாது, பல நேரத்தில் அதை அடையாமல் தூரத்தில் மட்டும்தான் தெரியும். இப்போது ஒரு 3 பேருக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். ஆபிரகாமுக்கு பிள்ளைய கொடுப்பேன்னு சொன்னார், வயசு 100. ஆனால் சாகும்போது பேரனை பார்த்துட்டு தான் செத்தார். அவர் சாகும்போது 175 வயசு. அவருக்கு 100 வயசில் ஈசாக்கு கல்யாணம் ஆகும்போது 40 வயசு. ஈசாக்குக்கு ஏசாவும் யாக்கோபும் பிறக்கும்போது 60 வயசு. பார்த்தீங்கன்னா ஒரு யாக்கோபோட ஒரு 15 வருஷம் அவர் வாழ்ந்துட்டார். ஆனால் குழந்தை பிறக்க வழியே இல்லை, ஒரு பிள்ளை கூட பார்க்க வாய்ப்பு இல்லைன்ற சுச்சுவேஷனில் இருந்தவர் பேர பிள்ளையை பார்க்குற வரைக்கும் நடந்துருச்சு. ஆனால் ஈசாக்கு நீதிமான். ஆனால் பார்த்தீங்கன்னா தாம் பசங்களையே அவரால் பார்க்க முடியல. 2 பேருமே அவரால் என்ன செய்யலை, பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பேர பிள்ளைகள்லாம் அவர் பார்க்கவே இல்லை. அவர் கண்கள் எதையுமே பார்க்கல. இது ரெண்டாவது. மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம். அவனை போல ஒருத்தன் பூமியில் இல்லவே இல்லையாமா, மோசே மாதிரி ஆண்டவரோட முகமுகமாக தரிசித்தவனா. ஆனால் இவன் அதை சுதந்தரிக்கவும் இல்லை, அதை சுதந்திரிக்காமல் இருக்கவும் இல்லை. ரெண்டுத்துக்கு நடுவில் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறு, அவைகளை காண்பாய், சுதந்திரிக்க மாட்டாய். இந்த 3 வகையான ஆசீர்வாதம் இருக்கு. அதில் ஒன்று என்னன்னா, தூரத்தில் அவைகளை கண்டு, தூரத்தில் பார்க்க முடியும், அந்த ஆசீர்வாதம் தெரியும் ஒரு இடத்துல. அது வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். அது வரைக்கும் அடையாமல் இருக்கும், வராத மாதிரி இருக்கும், டைம் ஆகும். காத்திருக்கிற நேரத்தில் நீங்கள் காத்திருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் தூரத்தில் அது தெரியும். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 41வது வசன வாசி. பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீ இப்போ போஜனமான பண்ணும். எலியாவுக்கு என்ன கேட்டுருச்சு? பெருமழையின் இரைச்சல் கேட்டுருச்சு. 3.5 வருஷம் கழிச்சு பெரிய மழை பெய்கிற சவுண்ட் ஒன்று கேட்குது. அவர் சொல்றார், பெருமழையின் இரைச்சல் கேட்டது, ஆனால் இன்னும் அவர் கண்கள் அதை காணவில்லை. கர்த்தர் வாக்கு பண்ணிட்டார், 3.5 வருஷம் கழிச்சு பனியும் மழையும் பெய்யும்னு சொல்லிட்டார். இப்போ அவருக்கு கேட்கவும் தொடங்கிருச்சு. ஜெபம் பண்றாரு, முழங்கால் படிக்கிட்டு அவர் முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்றாரு, காதுல கேட்டுருச்சு. ஆனா 43வது வசனம்,
தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய்ச் சமுத்திர முகமாய்ப் பார் என்றான். அவன் போய்ப் பார்த்து, ஒன்றுமில்லை என்றான். நீ இன்னும் 7 தரம் போய்ப் பார் என்றான்.
இப்போ இவருக்கு கேட்டுருச்சு. கான்ஃபிடென்ட்டா ப்ராஃபஸியும் சொல்லிட்டார். ஆகா நீங்க போங்க, மழை வருது, சீக்கிரம் போங்க, பெருமழை இரைச்சல் கேட்குது சொல்லிட்டு வேலைக்காரங்கிட்ட சொல்றாரு, நீ போய் பாரு என்ன நடக்குது, போய் பாரு அப்படின்னா அவன் சொல்றான், ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்கு.
இதுதான் நம்முடைய அடுத்த ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ். தூரத்தில் கண்டுன்னு இருக்குல்ல, அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இடம் இதுதான். கர்த்தர் வாக்கு பண்ணாரு, அதை நமக்கு கான்ஃபிடென்ட்டாக தெரியுது. அது தீர்க்கதரிசிய வழியாக சொல்லியிருப்பாரு, சொப்பன வழியாக சொல்லியிருப்பாரு, வசனத்தில் பேசியிருப்பாரு, உங்களுக்கு தெளிவாக தெரியும் கர்த்தர் சொல்லிட்டார். எனக்கெல்லாம் சில நேரத்தில் கர்த்தர் சொல்லும் போது வேற யார் வழியாக சொல்ல மாட்டார், தனிப்பட்ட முறையில் எனக்கு வசனத்தின் வழியாகவோ அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் என்கிட்ட கர்த்தர் பர்டிகுலர் சொல்வார், என் விஷயத்தை சொல்கிறேன். ஆனால் ஒருத்தனை கூப்பிட்டு போய் பாருன்னு சொன்னால் அங்கே என்ன செய்வார்? ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்கு, பிளாங்காக இருக்கு. ஏன்னா என் காதில் ஒரு சத்தம் கேட்குதேப்பா, உனக்கு கேட்குதியா? இங்கே இல்லை. இந்த சுச்சுவேஷன் ஒன்று வரும். ரெண்டாவது, எல்லாம் ஓகே, ஸ்பிரிச்சுவலி நல்லா இருப்போம், ஸ்ட்ராங்காக இருப்போம், வாக்கு தத்தம் ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் சர்ச்சை முடிச்சுட்டு போகும்போது பர்டிகுலராக உங்களுக்கு தான் சொல்லியிருப்பார். உங்களுக்குள்ள ஆவியில் ஒரு பலன் வந்திருக்கும், எல்லாம் கரெக்ட், மாற்று கருத்தே இல்லை, கர்த்தர் சொன்னது தான். ஆனால் வெளியே போனால் ஒன்றும் இருக்காது, அப்படியே ஜீரோவாக இருக்கும். இப்போ நமக்கு இன்னும் சந்தேகம் வரும், என்னையா அது, ஆண்டவர் சொன்னார், சத்தம் கேட்குது, ஒன்றுத்தையுமே காணுமே. இப்போ எலியா சொல்றாரு அடுத்து, நீ இன்னும் 7 தரம் போய் பார் என்றான்.
ஏழாந்தரம் இவன், இதோ, சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான்.
இப்ப பாருங்க, சொன்னது கர்த்தர், பார்க்க சொன்ன போது கிடைக்கல, இன்னும் 7 தரம் போய் பாரு. 7வது தடவை இப்பவும் பெருமழை இல்லை, இப்பவும் பெரிய காரியம் நடக்கலை. ஆனால் ஒன்று நடக்குது, உள்ளங்கை அளவு மேகம் ஒன்று வருது. இந்த மாதிரியும் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முதல்ல உள்ள நிறைவேற்ற மெத்தட் வேற, இது செகண்ட் மெத்தட். இது என்ன தெரியுமா? நீங்கள் வாக்குத்தத்தத்தை கண்டிப்பாக சுதந்திருப்பீங்க. கர்த்தர் சொல்லிட்டாரு, காது கேட்டுருச்சு, ஆனால் கண்ணு பார்க்காது, கண்ணு பார்க்காது, நடக்காதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். சின்ன விஷயம் ஒன்று நடக்கும், ஒரு சின்ன விஷயம். அந்த ஒரு சின்ன விஷயம் போதும் கர்த்தர் சொன்ன பெரிய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு. அதான் ரொம்ப முக்கியம், அதைத்தான் விசுவாசிக்கணும். இப்போ கையளவு மேகம்னு ஒன்று, உள்ளங்கை அளவு மேகம்னா யார் நம்புவா? யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கெல்லாம் மேகம் திரண்டு வந்து இருட்டிக்கிட்டு இருக்கே, நல்லா மழை பெய்யும் நினச்சி நீங்கள் இருக்கிற துணியை மொத்தத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போட்டுருவீங்க. போட்டு வெளியே போனால் வெயில் அடிக்கும். ஆனால் எலியா சொல்கிறாரு, உள்ளங்கை மேகம்தான் தெரியுது, வந்துருச்சுரா மழைன்ட்டார். பல நேரத்தில் கர்த்தர் சொல்லக்கூடிய பெரிய வாக்குத்தத்தத்துக்கு சின்ன காரியத்தை கொண்டு கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது எப்பவுமே ஒன்று தான், ஒரே ஒரு விஷயந்தான். எவ்வளோ பெரிய வீடாக இருக்கட்டும், சாவி சின்னது தான்.
எந்த பெரிய அரண்மனையாக கூட இருக்கட்டும், அதுக்கு கதவு போட்டு சாவி போட்டால் சாவி எப்படி இருக்கும்? பெரிய வீடுங்கிறதுனால சாவி வீட்டை விட பெருசாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் பெரிய வாக்குத்தத்தமாக இருக்கும். அதை திறக்கிற ஆசீர்வாதத்தை திறக்கிறது ஒரு சின்ன விஷயமாகத்தான் இருக்கும். அந்த சின்ன விஷயத்துக்கு நம்ம வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். கர்த்தர் எப்பவுமே கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால்தான் அநேகத்தில் அதிபதியாய் வைப்பார். சின்ன காரியம் நடக்கும்போது அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் நம்பணும். நம்ம எப்பவுமே எப்படி தெரியுமா யோசிப்போம், ஆண்டவர் பெரிய விஷயம் சொன்னார், இது என்னமோ இது நடந்துக்கிட்டு இருக்குது, அதில் சின்சியராக இருக்க மாட்டோம். சின்ன விஷயத்தில் எவ்வளோ உண்மையாக இருக்கிறோம். நம்மக்கிட்ட ஆண்டவர் ஒரு காரியத்தை கொடுக்குறாருன்னா அந்த கொடுக்குற காரியத்தை யாருக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அவர் பார்க்கல, இவர் பார்க்கல, அவருக்கு தெரியாது, இவரை நம்ம ஏமாத்திரலாம், நீங்கள் ஏமாத்திரலாம், உங்களுடைய மேலே இருக்கிறவரை நீங்கள் ஏமாத்திரலாம், அவருக்கு தெரியாமல். சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் வந்தோடனே வேலை செய்வான், அவனை மாதிரி பரபரப்பாக வேலை செய்யவே முடியாது. பார்த்துருக்கீங்களா? அவன் பார்க்கும்போது ஷே என்னமா வேலை செய்கிறான், சுற்றி இருக்கிறவன் அவனை அப்போ ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இவன் சும்மா தானே இருந்தான் இவ்வளோ நேரம், திடீர்னு இறங்கி இப்படி வேலை செய்கிறானே. இவன் வந்து பாஸ்டருக்காக வேலை செய்கிறவன், ஆள் வந்தோடனே வேலை செய்கிறவன். ஒரு சிலர்லாம் இருப்பாங்க யாருக்காகவும் செய்ய மாட்டாங்க, அதை கர்த்தருக்காக மட்டும் செய்வாங்க. அது செய்கிற சின்ன வேலையோ பெரிய வேலையோ அது வேற விஷயம். ஆனால் பரலோகம் அதை பார்த்து கொண்டே இருக்கும். எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களாமா, யோசுவா மட்டும் வாசலில் உட்காந்துருந்தானாமா. எல்லாரும் போயிட்டாங்களாமா, அவன் மட்டும் மலைக்கு மேலே மோசேக்கு பின்னாடியே போனானாமா. ஒரு நாள் வந்தது, கர்த்தர் யாரை செலக்ட் பண்ணார்? யோசுவாவை தான் செலக்ட் பண்ணார். என்னடா குவாலிஃபிகேஷன்? யோசுவாவுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? அங்கே சொல்லவே மாட்டார். உன் ஸ்தானத்தில் யோசுவாவை அபிஷேகம் பண்ணும்பார். என்ன காரணம்? வேற ஒன்றுமே கிடையாது. அவன் எந்த ஒரு காரியத்துக்காகவும் சரி தன்னுடைய சின்சியாரிட்டி விட்டு கொடுத்ததே இல்லை. அவன் பெஸ்ட் டிசைபிள். எவன் நல்ல சீஷனாக இருக்கிறானோ அவன் தான் நல்ல லீடராக மாற முடியும். அந்த கொடுக்குற காரியம் தான், சின்ன விஷயம்தான், அது பெரிய விஷயமா கூட இருக்கட்டும். கொடுக்குற விஷயத்துல உண்மை, கொஞ்சம் உள்ளங்கை அளவு மேகம், அதை நீங்க விசுவாசிக்க தொடங்குங்க, அதை நம்புங்க, பெரிய மழை வரப்போகுதுன்னு சொல்லுங்க. வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. மூணாவது கடைசியாக 11:39 வாசிங்க.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
இது வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, கண்டிப்பாக என்ன செய்யும், கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அதுக்கு காத்திருந்த நியாயம். அதை தூரத்தில் கண்டு நம்பி அணைச்சோம், அது கூட நியாயம். ஆனால் வசனம் இப்போ சொல்லுது 11:39, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போயிட்டாங்க. இல்லை, ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்து உண்மை, கன்ஃபார்மாக வாக்கு பண்ணாரு. ஆனால் என்ன செய்யலையா? அடையாமல் போனார்கள். திருப்பி அந்த 13 வாசிங்க.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளைக் கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். சாகிற வரைக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறல. இதை ஒத்துக்க முடியுமா உங்களால?
வாக்கு பண்ணார், உண்மை. அந்த வாக்கு தத்தம் எதுக்குள்ள நிறைவேறணும் நம்ம வச்சிருக்கிறோம் கணக்கு? சாகறதுக்குள்ள நடக்கணும். அதான கணக்கு, அதான வாக்கு தத்தம். நம்ம நினைக்கிறது என்ன? எனக்கு ஒன்று வாக்கு பண்ணினார்னா சாகிறதுக்குள்ள எனக்கு அது நடக்கணும். சிலர் நம்மகிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க, கர்த்தர் சொன்னாருங்க ஆரம்பத்தில், ஆனால் என்னமோ எனக்கு அது நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வசனம் நேரடியாக இங்கே வசனம் சொல்லுது, வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினால் நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். போயிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் எதுக்கு இந்த வாக்குத்தத்தம்? இந்த வாக்குத்தத்தத்தை வச்சு என்ன செய்ய அப்படின்னா இது அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்குத்தத்தம் பண்ணினார், சில வாக்குத்தத்தம் தான் இந்த பூமியில் நிறைவேறுவது, சில வாக்குத்தத்தம் பரலோகத்தில் நிறைவேறுவது. அப்போ பரலோகத்தில் நிறைவேறதுக்கு ஏங்க இங்கே பண்றாரு அப்படின்னு கேட்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. பூமியில் கிடைக்கிறத இங்கே கொடுக்கறது நியாயம், பரலோகத்தில் கிடைக்கிறத இங்கேயே நமக்கு சொல்றது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்போ கானானுக்கு போய் அதை பார்க்கறதுங்கிறது ஒரு ஆசீர்வாதம். கானானுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிறத விசுவாசத்தில் பார்க்கறதுங்கிறது ஒரு ஆசீர்வாதம். இப்போ மோசே சொல்கிறாரு உபாகமத்தின் புஸ்தகத்தில், நான் போய் அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படியாக. அப்போ நல்லா கவனிங்க, அந்த நல்ல மலைன்னு இருக்குல்ல, அது மோசே கர்த்தரை சந்திக்கிற மலை. எங்கே இருக்குது? இஸ்ரவேலுக்குள்ள இருக்கு. அந்த மலையை இப்பவே பார்க்கணும் அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. அது அந்த போறதுக்கு முன்னாடி இங்கவே. ஆனால் வாக்குத்தத்தம் தான், நீ கர்த்தரை அதில் சந்திப்ப, நீ அவரும் பார்ப்பீங்க, எல்லாம் வாக்குத்தத்தம் தான். ஆனால் அவன் வாழ்க்கையில் அது நடக்கலை. அதே மாதிரி தான் பவுல் பரதீசிக்கு போகணும். போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே போய் பார்த்துட்டாரு. இங்கே இருக்கும்போது அதை என்ன பண்ணிட்டாரு? பார்த்துட்டார். வாக்கு பண்ணியாச்சு. அவர் சொல்றார், எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடருகிறேன். இதே மாதிரி தான் பழைய ஏற்பாட்டில் அவங்களுக்கு வாக்கு தத்தம் பண்ணப்பட்டது. என்ன வாக்கு தத்தம் பண்ணப்பட்டது? அஸ்திபாரம் உள்ள நகரம் அவர்களுக்கு வாக்கு தத்தம் பண்ணப்பட்டது. அவங்களுக்கு பிள்ளை கொடுத்தாரு, தேசத்தை கொடுத்தாரு. இதெல்லாத்தையும் தாண்டி வசனம் சொல்லுது, ஸ்பிரிச்சுவலி உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் உனக்கு வச்சிருக்கிறேன்ப்பா. என்ன தெரியுமா? அந்த ஆசீர்வாதம் பூமியில் நிறைவேறுகிறது அல்ல, பரலோகத்தில் நிறைவேறுவது. அதை நீ காண்பாய். பூமியில் அதை சுதந்திரிக்க மாட்ட, அதை பரலோகத்தில் தான் சுதந்திரிக்க முடியும். ஜீவனுள்ள ஒரு தேசம், பரலோகத்துக்கு உன்னை கொண்டு போவேன், அஸ்திவாரம் உள்ள நகரங்களுக்கு கொண்டு போவேன். இது ஒரு வாக்கு தத்தம் நமக்கு. நம்ம வாக்கு தத்தனால என்ன நினைக்கிறோம்? இங்கே நிறைவேறுது, பூமியில நடக்கிறது, இங்கே நிறைவேறுது. ஆண்டவர் சொல்றாரு, இங்கே நடக்கிறது இருக்கு, ஆனா அதையும் தாண்டி இன்னொன்னு இருக்கு.
பரலோகத்தில் நிறைவேறுகிற ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. இப்போ ஆபிரகாமை பார்த்து சொன்னார், அவர் எதுக்கு காத்திருந்தாரா? அந்த வசனம் என்ன சொல்லுது?
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளைக் கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
இவங்க எல்லாரும் ஒரு விசுவாசத்தோட மரிச்சிருக்கிறாங்க. என்ன விசுவாசம்? கர்த்தர் சொல்லிட்டாரு, எனக்கு கிடைச்சிரும், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு நான் போக போகிறேன், அஸ்திவாரம் உள்ள நகரங்களுக்கு நான் போக போகிறேன், தூரத்தில் பார்த்துட்டேன். அதாவது பவுல் சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, பார்த்துட்டேன் விசுவாசத்தோடு. அதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு? அந்நியரும் பரதேசியும். அந்நியர்னா யாரு? ஃபாரினர் மாதிரி இருக்கிறாராமா. எனக்கு இங்கே ஒன்றுமே இல்லைங்க. பரதேசினா என்ன? ஊர் ஊரா சுத்துறவர், நாடோடி, அந்த மாதிரி இருக்கிறாராமா ஆபிரகாம். இத்தனைக்கும் செல்வ சீமான். ஆனால் பூமியில் இருக்கும்போது எப்படி இருக்கிறாராம்? அந்நியரும் பரதேசியுமா இருந்துக்கிட்டு எப்படியாவது அது கிடைக்கும். கடைசியில் அது கிடைக்கவே இல்லை. என்ன செய்யல? கிடைக்கவே இல்லை. கிடைக்காம செத்து போயிட்டார். இப்போ ஆபிரகாம் என்ன செய்யணும்? இன்னும் இப்படி ஆகிப்போச்சு, வாழ்க்கை வீணா போச்சு. சரி, ஆபிரகாம் தான் அப்படி, ஈசாக்கு என்ன பண்ணோம்? எங்கள் அப்பா தான் இப்படி சொல்லி திரிஞ்சாரு, அந்நியரும் பரதேசியமா இருந்துக்கிட்டு எங்களை ஒரு அனுபவிக்க விடலை. எப்பவும் சொல்வார், இல்லடா இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை, இப்பூமி நமக்கு இல்லை, நாம புதிய எருசலேமுக்கு காத்திருக்கிறோம். இப்படியே சொல்லி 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 எங்கள் அப்பா எங்களை ஒன்றுமே பார்க்க விடாம பண்ணிட்டாரு. நியாயமாக ஈசாக்கு சொல்லியிருக்கணும், அவனும் சொல்லலை. சரி, ஈசாக்கு தான் அப்படியா? யாக்கோபு சொல்லியிருக்கணும், எங்கள் அப்பாவும் தாத்தாவும் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் 200 வருஷமா 300 வருஷமா இதுதான் இதுதான் சொல்லி சொல்லி ஒன்றுமே இல்லை, சும்மா பொய்ங்க, அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம்னு ஒன்று கிடையாது, அதெல்லாம் சும்மா. ஆனால் வசனம் சொல்லுது, அவன் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். அவங்க விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். அவங்களுக்கு தெரியும், ஒருவேளை நான் இப்பொழுது சுதந்திரிக்கவில்லை, அதை என் ஆத்மா ஒரு நாள் சுதந்திரிக்கும். வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசி. அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் யாரோட? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு கூட வாக்குத்தத்தம் நிறைவேறிடுச்சா? நிறைவேறிடுச்சா? சொன்னது கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சா? இயேசு வந்து சொன்னாரு, அநேகர் யாரோட இருப்பாங்க? எந்த வாக்குத்தத்தத்துக்கு விசுவாசத்தோடு கூடி இங்கே காத்திருந்தானோ, எந்த வாக்குத்தத்தத்துக்காக அந்நியரும் பரதேசியும் என்று அறிக்கையிட்டானோ, எந்த வாக்குத்தத்தத்தை அவன் பார்க்காதபடிக்கு மரித்து போனானோ, அந்த வாக்குத்தத்தம் பரலோக ராஜ்யத்தில் நிறைவேறிவிட்டது. அவன் அத்தனை பேரோடு கூட அந்த 3 பேரும் உட்கார்ந்து பந்தி இருக்கிறார்கள். இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஃபைனல் ஆசீர்வாதம். இந்த வாக்குத்தத்தத்துக்கு தான் காத்திருக்கணும். ஒரு நாள் வரும், இந்த பூமியில எனக்குரியதை கர்த்தர் தந்துட்டே இருக்கிறாரு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்னுடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி அங்கே ஒன்று இருக்கு, ஆசீர்வாதம் ஒன்று அங்கே இருக்கு, அதுக்கு நான் ஓடுவேன். இன்னொரு வசனம் இருக்கு, வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 37, 38 வாசி.
அன்றியும் மரித்தோர் எழுந்திருப்பார்கள் என்பதை மோசேயும் முட்செடியை பற்றிய வாசகத்தில் காண்பித்திருக்கிறார். எப்படியெனில், கர்த்தரை ஆபிரகாமின் தேவனென்றும் ஈசாக்கின் தேவனென்றும் யாக்கோபின் தேவனென்றும் சொல்லியிருக்கிறார். அவர் மரித்தோரின் தேவனாயிராமல் ஜீவனுள்ளோரின் தேவனாயிருக்கிறார். எல்லாரும் அவருக்கு பிழைத்திருக்கிறார்களே என்றார்.
அவன் வாக்குத்தத்தம் பண்ணதோடு கூட மரிச்சான். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறல, ஆனால் உயிர்த்தெழுதலில் அவன் பங்கடைந்தான் என்று வேதம் சொல்லுது. வசனம் சொல்லுது, கர்த்தர் ஆபிரகாமின் தேவன் என்று, ஈசாக்கின் தேவன் என்று, யாக்கோபின் தேவன் என்று சொல்லி இருக்கிறார். அவர் மரித்தோரின் தேவனாய் இராமல் ஜீவனோரின் தேவராய் இருக்கிறார். அவன் விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையவில்லை. உண்மைதான். இயேசு வர வரைக்கும் அது நடக்காது, பரலோகத்துக்குள்ள போக முடியாது, அந்த திரை சிலை கிழியாம உள்ளே பிரவேசிக்க முடியாது. இயேசு வந்தாதான் அது நடக்கும். இயேசு வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 2000 வருஷம் ஆகும். ஆபிரகாமுக்கும் இயேசுக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸு? 2000 வருஷம் டிஃபரன்ஸ். 2000 வருஷம் எங்கே பார்க்கணும்? மேல் பாதாளத்தில் இருக்கணும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், காத்திருக்கணும். இப்போ நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக இந்த மூணு காரியத்தையும் யோசிச்சு பாருங்க. அவன் மேல் பாதாளத்தில் 2000 வருஷம் என்ன பண்ணான்? காத்திருந்தான். ரெண்டாவது, மேல் பாதாளத்தில் தூரத்தில் அவைகளை அவன் கண்டான். எதை கண்டிருப்பான்? நான் யோசித்தேன் எப்படின்னா, அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, நானும் யோசித்தேன். இப்போ இயேசு கிறிஸ்து வந்துட்டார். வந்துட்ட பிறகு அதுக்கு முன்னாடி யோவான் ஸ்நானகன் சிரச்சேதம் பண்ணப்பட்டுட்டார். ஏரோது சிரச்சேதம் பண்ணிட்டார். இப்போ யோவான் ஸ்நானகனும் எங்கே போயிருப்பார்? மேல் பாதாளத்துக்கு போயிருப்பார். ஆப்வியஸ்லி அப்படி தான் போயிருக்கணும். நியாயப்பிரமாணத்தின்படி பர்ஃபெக்டாக இருக்கிறவங்களாம் மேல் பாதாளத்துக்கு போனாங்க. மேல் பாதாளத்தில் ஆபிரகாமை கண்டிப்பாக பார்த்துருப்பார். வழியை ஆயத்தம் பண்ண தானே இவர் வந்தார். அப்போ இவர் கீழே போய் என்ன சொல்லியிருப்பார்? இயேசு வந்துட்டார், மேசியா என்ன செஞ்சிட்டாரு? வந்துட்டாரு. நான் தான் ஞானசானம் கொடுத்தேன், ஆவியினாலும் அக்கினாலும் ஞானசானம் கொடுக்குறவரை பார்த்துட்டேன், அவர் வந்துட்டார். அவர் வந்துட்டாருன்னொன்னே இவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? 2000 வருஷமாய் நான் காத்து கொண்டிருந்தேன், தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு காத்திருந்தல் அவன் காத்திருக்குதல் முடிவடைகிறது. இயேசு மரிக்கிற அன்னைக்கு கல்லறைகள் திறந்தன, பரிசுத்தவான்கள் எழும்பினார்கள், அவர்கள் பரிசுத்த நகரத்தில் காணப்பட்டார்கள். அதனோட அர்த்தம் என்ன? வாக்கு தத்தம் பண்ணினார்னா நீங்க செத்தாலும் அது நடக்கும், அதை நிறைவேற்றாமல் போகவே மாட்டார். சிலது நீங்கள் இருக்கும்போது நிறைவேற வேண்டிய வாக்குத்தத்தம், சிலது நீங்கள் போன பிறகு நடக்க வேண்டிய வாக்குத்தத்தம். உங்கள் சந்ததியின் மேலே நிறைவேறும். அவர் ஆண்டவர் ஆபிரகாம் பண்ண வாக்குத்தத்தம் கிறிஸ்துவில நிறைவேறணும், கிறிஸ்துல நிறைவேறணும். அப்போ ஆபிரகாம் ஜீவனுள்ள போது, பூமியில இருக்கும்போது அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுச்சு. அதே நேரத்தில் கிறிஸ்து வரும்போது கொஞ்சம் நிறைவேறுச்சு. அது ஆபிரகாமுடைய மாம்ச கண்கள் பார்க்காது, ஆனால் காதுகள் கேட்கும். அவன் விசுவாசித்தான். அதே காரியத்தான் கர்த்தர் உங்களுக்கும் சொல்லுகிறார். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார், அது ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். ஒருவேளை நீங்கள் இருக்கும்போது நடக்காது, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் அது நடக்கும்.
உங்கள் பிள்ளைகள், உங்கள் சந்ததிகள் அதை பார்ப்பார்கள். வருகை தாமதித்தால் கர்த்தர் அதை நிறைவேற்றி கொடுக்க வல்லமை உள்ளவர். ஒன்று மட்டும் நிச்சயம், இங்கே நடக்காவிட்டாலும் பரலோகத்தில் நடக்கும். சிலர் சொல்கிறாங்க, ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு, அது வந்துட்டு நடக்காமல் எப்படி வருகை வரும், ஆண்டவர் தான் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அதை வருகைக்குள்ளாக நிறைவேற்றணும்னு அவர் உங்களுக்கு காலகட்டம்லாம் சொல்லலை, அதை ஸ்பிரிச்சுவலாகவும் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீ வானத்து நட்சத்திரத்தை போல சந்ததியை பார்ப்பார்னா அவர் அப்படி பார்க்கல, பேரனை வரைக்கும் தான் பார்த்தாரு. ஆனால் அந்த சந்ததி கிறிஸ்துவே. கிறிஸ்துவின் மூலமாக வானத்தின் நட்சத்திர சந்ததி உருவாயிருச்சு. நீ தேசத்தை சுதந்திரிக் கொள்வாய்னா அந்த தேசத்தை மட்டும் சொல்லலை, அஸ்திவாரம் உள்ள ஒரு தேசம் வருது, அதையும் ஒரு சுதந்திரிப்பார். கர்த்தர் சொன்னது அந்த காலகட்டத்தில் தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் காலகட்டத்துக்கு பிறகும் நடக்கும். அவர்களுக்கும் அது நிறைவேறும். உங்களுக்கு நிறைவேற வேண்டியது உங்கள் காலத்தில் நடக்கும், உங்கள் பிள்ளைகள் காலத்தில் நிறைவேற வேண்டியது அவர்கள் காலத்தில் நடக்கும். ஆனால் ஒன்று, அந்த வாக்குத்தத்தத்தை வாங்க வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. அல்லேலூயா. அதை நடக்கிறதுக்கு காத்திருக்க வேண்டியது நம்முடைய வேலை, விசுவாசிக்க வேண்டியது நம்முடைய வேலை. அவ்வளோதான். நான் எப்பவும் ஒரு காரியம் சொல்கிறேன், சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன வச்சுட்டு போகிறீங்களோ வச்சுட்டு போலியோ அது உங்களுடைய பலத்தை பொறுத்து. ஆனால் ஒன்று மட்டும் வச்சுட்டு போயிருங்க, முடிஞ்சா உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான வாக்கு தத்தத்தை கர்த்தர்கிட்டேருந்து வாங்கி வச்சுட்டு போயிருங்க. அது உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். நான் எப்பவுமே என் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், நான் என்ன வச்சுட்டு போகிறேன்னு தெரியாது, ஆனால் கிறிஸ்துவை நான் கொடுத்துட்டு போகிறேன், ஏசப்பாவை பிடிச்சுக்குங்க, அவர் முடிவு பரியந்தம் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.